ஆளுங்க சேரலையேன்னு மட்டும் கவலையே படாதீங்க. ஆளுங்க சேர்த்துறது ரொம்ப ரொம்ப சுலபம், ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, இங்கே நான் அடுத்து வந்து 5% சத்யா அட்மிட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
ஹலோ சார், வாய்ஸ் ஆடிபிளா சார்?
ஆடிபிள், பேசுங்க madam.
Sir hi sir, I am Sathya. என்னோட அப்ளைன் வந்து சகாய சுதா மேம். ஹலோ.
தொடர்ந்து பேசுங்க மேடம்.
சார், என்னோட upline Sagaya Sudha ma'am, gold director Revathi ma'am, star director Rizwana ma'am. Sir, இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது, ஐ மீன் ஃபர்ஸ்ட் எல்டிபி பார்த்து அதுக்கப்புறம் மீட்டிங்குள்ள கொண்டு வந்து அவங்கள அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக வைக்கிறோம் இல்லைங்க சார்? ஐ மீன் நம்மளோட Downline ஐ நீங்க அந்த மாதிரி பண்ணும்போது நீங்க என்னங்க சார் ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணீங்க? ஹலோ.
ஓகே,
ம்.
இப்போ பாருங்க, இப்போ இந்த பிஸ்னஸ்ல வந்து உள்ள ஜாயின் பண்ற எல்லாருமே வந்து இந்த பிஸ்னஸ் வந்து பண்றது கிடையாது. இந்த பிஸ்னஸ்க்குள்ள உள்ள வரவங்கள்ல அவங்களுக்கு வந்து ஒரு தேடுதல் இருக்கும். அவங்களுக்குள்ள வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்ம ஏதாவது முன்னேறணும், இந்த வேலையிலேயே இருக்கக்கூடாது, வேற வேலை தேடணும் அப்படின்னு அவங்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு லைஃப் இருக்கு, ஒவ்வொரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு. அவங்கவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபேமிலியில இருக்காங்க. அந்த மாதிரி வந்து இப்போ நான் ஏன் வந்து இந்த பிஸ்னஸ் பண்றேன், ஏன் இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இதை விட்டால் எத்தனையோ சம்பாதிக்கிறதுக்கு வழி இருக்கு, வேற ஒரு வேலைக்கு போகலாம், பட் ஏன் நான் இதை பண்ணணும், இதில் ஏன் நான் வந்து உறுதியா நின்னேன், அந்த மாதிரி இங்க பலருக்குமே வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு காரணம் வந்து இந்த பிஸ்னஸ் பண்றதுக்கு இருக்கணும். இல்லைன்னா நம்ம எடுத்து எடுத்து ஒவ்வொரு நாள் ட்ரைனிங்ல சொல்ல சொல்ல அவங்க விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டு உறுதியா நிக்கணும். அப்படி வந்து நிக்கிறவங்க தான் வந்து நிக்கிறவங்களுக்கு தான் அந்த பிஸ்னஸ் கனெக்ட் ஆகும். அது யார் நிக்கிறாங்கன்னு நம்ம அவங்க மனசுக்குள்ள போய், ஆள் மனசுக்குள்ள போய் இவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா நமக்கு தெரியாது. அதுக்கு தான் வந்து இந்த உலகத்துல எந்த ஒரு ஒர்க் செஞ்சாலுமே 80-20ன்னு சொல்லிட்டு ஒரு யூனிவர்சல் கான்செப்டே இருக்கு, யூனிவர்சல் ஃபார்முலாவே இருக்கு. நம்ம ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா 100% ஒரு எஃபோர்ட் போடுறோம்னா அந்த எஃபோர்ட்ல இருந்து நமக்கு வந்து ஒரு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னா அந்த ரிசல்ட் வந்து 20% எஃபோர்ட்ல இருந்து தான் வந்திருக்குமே அந்த 80% ரிசல்ட்டு. நமக்கு வந்திருக்கக்கூடிய 80% ரிசல்ட் 20%ல இருந்து தான் வந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்கூல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்கூல்ல வந்து 20% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப வந்து நல்லா படிப்பாங்க. ஓகே, ஒரு ஆஃபீஸில் வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மொத்த ஒரு இதுலயே வந்து ஒரு 20%ஓட எஃபோர்ட்டு தான் வந்து 20% எம்ப்ளாயீஸ் தான் வந்து எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு நீங்கள் வந்து ஒரு இது மாதிரி வந்து நீங்கள் எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு ரேஷியோ நீங்கள் வந்து போட்டிங்கனாலும் அந்த 80-20 அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில வந்து 20% மக்கள்கிட்ட தான் 80% வந்து வெல்த் இருக்கு. டேக்ஸ் இந்த நாட்டில் டாக்ஸ் கட்டுறவங்கள்ல வந்து வெறும் 20% மக்கள் தான் வந்து 80% டேக்ஸ் வந்து கட்டுறாங்க. டாக்ஸ் கட்டுறவங்கள்ல. அது மாதிரி வந்து எல்லாத்துலயுமே இந்த 80-20ங்கிறது பொதுவா மேபி 1-2% கூட குறைச்சல் இருக்குமே தவிர அப்படிங்கன்னு சொல்றாங்க. இந்த 80-20 பத்தி நமக்கு லேர்னிங் வீடியோல கூட ஒரு வீடியோவே வந்திருக்கு. நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அது பார்த்துருந்தீங்கன்னா இந்த கான்செப்ட் அப்படிங்கிறது புரியும். அது மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு 100 பேரை சேர்த்துறோம் அப்படின்னா 20% தான் பண்ணுவாங்க. ஓகேவா? பண்ற 20 பண்ணக்கூடியவங்கள்ல 20% தான் வந்து எஃபெக்டிவா பண்ணுவாங்க, ரிசல்ட் எடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 100 டீம் மெம்பர்ஸ் 100 பேர் இருக்காங்கன்னா 20 மெம்பர்ஸ் தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த 20 மெம்பர்ஸ் ஒர்க் பண்றாங்கன்னா அதுல வந்து ஒரு 20% மெம்பர்ஸ்க்கு தான் ரொம்ப எஃபிஷியன்ட்டா ஒர்க் பண்ணுவாங்க, நல்ல ரிசல்ட் எடுத்து கொடுப்பாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிவியில வந்து 80% பிவி வந்து 20% லீடர்ஸ் இருந்து தான் வரும். இதுதான் வந்து யூனிவர்சல் கான்செப்ட். அப்ப நம்ம ஒரு எஃபோர்ட் போடுறோம் அப்படின்னா 100 பேரை சேர்த்தணும் அப்படின்னா தான் 20% வந்து சேருவாங்க. ஓகே, அப்படி சேர்றவங்கள்ல 20% தான் வந்து ஆக்டிவா இருப்பாங்க, ட்ரைனிங் வருவாங்க. இதுதான் வந்து இந்த கான்செப்ட் உலகம் ஃபுல்லாவே இருக்கு. ஓகே, அதே தான் எனக்கும் நடந்துச்சு. எனக்கு மட்டும் எல்லாருமே சேரல. நான் வந்து இந்த பிஸ்னஸ்குள்ள உள்ள வந்த புதுசுல எத்தனையோ பேர் வந்து சேர்ந்தாங்க. நான் நினைச்சவங்க யாருமே நிக்கல. ஓகே, ஆனா யார் யாரோ நின்னாங்க. அதுக்கப்புறம் ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி தான் எனக்கு ஒரு பேஸ் டீம் அப்படிங்கிறதே அமைஞ்சிச்சு. ஓகேவா? நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த 20% ரிசல்ட் அப்படிங்கிறத நம்ம எடுத்துடலாம். நம்ம அந்த 20% ரிசல்ட் எடுத்தாவே நம்ம சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்ப இப்ப நம்ம ஒரு 100 பேரை சேர்த்துறோம் அப்படின்னா 100 பேர்ல வந்து கண்டிப்பா வந்து 20 பேருக்கு அந்த நீடு இருக்கும், கனெக்ட் ஆவாங்க. நம்ம சரியா நம்ம ஹெல்ப் பண்ணணும், நம்ம சரியா எடுத்து கொடுக்கணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்ப நான் 100 பேரை நான் சேர்த்திட்டேன், எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஓகே, எக்ஸாம்பிள் 100 பேருன்னு இல்லை, 100 பேர் சேர்த்தனா தான் 20 பேர் வேலை செய்வாங்கன்னு சொல்லலை. நீங்க 10 பேர் சேர்த்துனீங்கன்னா 2 பேர் வேலை செய்யும். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அந்த கணக்கு 4 பேர் வேலை செய்யலாம், 6 பேர் வேலை செய்யலாம். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா 2 பேர் தான் இருப்பாங்க, 2 பேர் அப்படின்னு தான் யூனிவர்சலோட கணக்கு. அதனால அது அப்படியே அப்ளை ஆகும்னு நமக்கு சொல்ல முடியாது. இதை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். இது இப்படி ஒண்ணு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணணும். அப்படி வந்து நான் எனக்கு கீழே வந்து டீம் வந்து செட் ஆகும்போது, எனக்கு கீழே லீடர்ஸ் வரும்போது நான் எல்லாருக்குமே தான் சொல்லுவேன். பட் ஆனால் அதுல பண்ணக்கூடிய லீடர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில லீடர்ஸ் பண்ணுவாங்க, அவங்க மேலே வருவாங்க, அவங்க அடுத்த லெவல் வருவாங்க. அவங்கள அதுக்காக அவங்கள மட்டுமே பிடிச்சிக்கிறது இல்லை. காமனா எல்லாத்துட்டையுமே சொல்றதுதான், எல்லாத்துட்டையும் பேசுறதான். எப்பா நீ தான் நல்லா பண்ற, உன்கிட்ட மட்டும் நான் பேசுறேன், இனிமேல் மற்றவங்க யார்ட்டையுமே பேசல அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஓகேவா? அவங்க அப்ப இங்க இருந்து ஒருத்தர் வீக் ஆவாரு, அவங்க அந்த 80%ல இருந்து பண்ணாத 80%ல இருந்து ஒருத்தர் திரும்ப 20%க்கு வருவார். 20ல இருக்கிறவர் திரும்ப நமக்கு 20% ரிசல்ட் எப்பயுமே வந்துட்டே இருக்கும். ஆனா நம்ம 100% கவர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட எஃபோர்ட் 100% கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுல இருந்து 20% ரிசல்ட் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு கீழே ஜாயின் பண்ண லீடர்ஸ் எல்லாருமே வந்து இப்ப நீ வந்து வந்துருவாரு, இவர் வந்துருவாருன்னுலாம் நான் யாரையுமே கெஸ் பண்ணல. ஓகேவா? அவங்கவங்க வந்து நல்லா பண்றவங்க, அவங்களுக்கும் ஒரு நீட் இருக்கணும். கனெக்ஷன், இந்த பிசினஸ் எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்னா, நான் பண்றேன், நான் பண்றதுனால எனக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாரும் அவங்களுக்கு தேவை இருக்கோ இல்லையோ அவங்க அவங்க பண்ணிட்டாங்க, அவங்க அவங்கள நான் பண்ண வச்சுட்டேன் அப்படின்லாம் இல்லை. நான் ஒரு பார்ட் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னா அவங்க ஒரு பார்ட் வந்து அவங்களும் முன் வந்து அவங்களும் உணர்ந்து புரிஞ்சு பண்ணணும் இல்லையா? அப்ப அவங்களுக்கு அந்த நீடு இருக்கணும். அப்ப அந்த நீடு இருக்கிறவங்க இந்த பிஸ்னஸும் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க தான் பண்ணுவாங்க. நீடும் இருக்கணும், அந்த நீடை வந்து இந்த பிஸ்னஸ் மூலியமா பண்ணலாம்னு நினைக்கணும். அப்படி நினைக்கிறவங்க இந்த பிஸ்னஸ்ல கனெக்ட் ஆவாங்க. அவங்க யாருங்கிறத நம்ம எக்ஸாக்டா கண்டுபிடிச்சுலாம் பண்ண முடியாது. நம்ம எல்லாரையும் கூப்பிடணும், எல்லாருக்கும் சொல்லித் தரணும், எல்லாரும் வாங்கன்னு ட்ரைனிங்க்குன்னு கூப்பிடணும், வராதவங்களையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடணும், புது ஆளுங்களை சேர்த்திக்கிட்டே இருக்கணும். இந்த வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது யாரெல்லாம் பண்றாங்களோ, இப்போ உங்க டீம்ல ஒரு 10 பேர் இருக்காங்க, நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி வந்து வெஸ்டேஜ் இருக்கு, நான் இருக்கேன், எதா இருந்தாலும் கேளுங்க, டவுட் இருந்தா கேளுங்க, தயங்காம யோசிக்காம என்கிட்ட வந்து கேளுங்கும் போது அங்கேருந்து ஒரு 4 பேர் வந்து கேட்பாங்க. கேட்கறவங்களுக்கு நம்ம சொல்லித்தரோம், கேட்காதவங்கள்ட்டையும் போய் கேளுங்க, உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்கான்னு நம்ம சொல்றோம். அந்த டீம் இன்னும் பெருசாகுது. காமன் மீட்டிங்ல இது மாதிரி வந்து யாருக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க, உங்க அப்ளைன்ட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, நீங்களா தான் வந்து கேட்கணும். ஏன்னா 100 பேர்த்திட்டையும் போயிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கா டவுட் இருக்கான்னு கேட்க முடியாது. உங்களுக்கு டவுட் இருக்கிறவங்க முன் வந்து கேளுங்கன்னு சொல்லும்போது யாருக்கு டவுட் இருக்கோ, யார் வந்து மனசுக்குள்ள குழப்பம் இருக்கோ முன் வந்து கேட்பாங்க. அவங்க அடுத்து என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் முன் வந்து கேட்பாங்க. அப்படியே வந்து அப்படியே பிஸ்னஸ் வந்து டிரைவ் பண்ணி போறது தான். எப்படி வந்து அவங்க எனக்கு கீழே இருக்கிறவங்க நான் அச்சீவ் பண்ண வச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பெருமைக்காக வந்து அப்பா நான் இத்தனை பேர் அச்சீவ் பண்ண வச்சுட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்றதுல வந்து ஒரு யூஸ் இல்லை. அவங்களுக்கும் ஒரு நீடு இருக்கு, நமக்கும் ஒரு நீட் இருக்கு. நம்ம எஃபோர்ட் போடுறோம், நம்ம ஒரு கையை நீட்டுறோம்னா அவங்களும் ஒரு கையை நீட்டினா தான் மேலே வர முடியும். ஓகேவா? நம்ம அந்த மாதிரி வந்து கனெக்டட் தான். யாரும் யாரையுமே வந்து இங்க வந்து விருப்பம் இல்லாம நம்ம தூக்கிட்டு வந்து மேலே வச்சிட முடியாது, அவங்கள சம்பாதிக்க வச்சிட முடியாது. அவங்களுக்கும் ஒரு நீடு இருக்கும். அவங்க இல்லைனாலும் நான் இல்லை, நான் இல்லைனாலும் அவங்க வந்து சீக்கிரமா வந்து வந்திருப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்க உதவியா அப்படி வந்து நம்ம இங்க பண்ணி மேலே வர்றதுதான். இந்த மாதிரி இப்ப நீங்க இந்த பிசினஸ் சின்சியரா எடுத்து பண்ணும்போது நீங்க கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம். நான் அதை உறுதியா சொல்லுவேன். நீங்க சின்சியரா, டெடிகேட்டடா, டிசிப்ளின்டா இந்த பிசினஸ் நீங்க பண்றீங்க அப்படின்னா 100% நான் அடிச்சு சொல்லுவேன், நீங்க சக்சஸ் பண்ணிடலாம். அதுக்கு யார் வந்து உங்க கூட நிப்பாங்க, யாரு சக்சஸ் பண்ணுவாங்கலாம் எனக்கு தெரியாது. நீங்க தொடர்ச்சியா எஃபோர்ட் போட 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 உங்களுக்கான ஆளுங்க வருவாங்க, வந்து நிற்பாங்க. அதுல 1-2 பேர் திரும்ப வெளியே போவாங்க, புது ஆளுங்க திரும்ப வந்து அங்க ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அங்க 1-2 பேர் வெளியே போகும்போது இன்னும் நிறைய புது ஆளுங்க வருவாங்க. அந்த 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 டீம் அப்படியே பெருசாகிக்கிட்டே போகும். அப்படிதான் டெவலப் ஆகும். அப்படித்தான் இங்க எனக்கு டெவலப் ஆயிருக்கு, அப்படிதான் இங்க எல்லாருக்குமே டெவலப் ஆயிருக்கு. இப்பவும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு சில லீடர்ஸ் அப்படியே வீக் ஆகி வெளியே போவாங்க, புதுசா நிறைய பேர் ஆக்டிவா வந்து வருவாங்க. அப்ப போறதை விட வரது வந்து அதிகமா இருந்தா நம்ம வளரலாம். சரி, ஓகே.